ட்ரம்ப் உலக நாடுகளையே மிரட்டிட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ட்ரம்ப்பையே மிரட்டி உலக அளவுல வைரலான நியூயார்க் மேயரான zohranmamdani பற்றி தெரியும். அந்த மம்தானியுடைய தாயான meera nair பத்தி உங்களுக்கு தெரியுமா? யார் அவங்க, அவங்கள பத்தி பேசுற அளவுக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். நியூயார்க் நகருடைய புதிய மேயர் தான் zohranmamdani. ட்ரம்ப்புக்கு எதிராக பேசி உலக அளவுல வைரலாகிட்டும் இருக்காரு. இன்னொரு புறம் இந்திய அரசியல்வாதிகளை போல பல்வேறு திட்டங்களை எடுத்துட்டு வர்றதுனால அங்க நியூயார்க் மக்களுக்கு வித்தியாசமா தெரிகிறதுனால தேர்தல்ல அமோக வெற்றி பெற்று இப்போ மேயராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. மம்தானி தேர்தலுக்கு போட்டியிட ஆரம்பிச்சதுல இருந்தே ட்ரம்ப் கடுமையான பேச்சுகளை இவர் மீது முன் வச்சிட்டு இருந்தாரு. அதாவது மம்தானி ஒரு கம்யூனிஸ்ட் பைத்தியக்காரர், முட்டாள் அப்படின்னு சொல்லி பயங்கரமான பேச்சுகளை இவர் மேல வீசிக்கிட்டு இருந்தாரு. இவர்கள் இருவருக்குமான மோதல் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. இது உலக அளவுல பேசுபொருளாகவும் மாறி இருந்தது. இன்னொரு புறம் இவர் நியூயார்க்குடைய மேயராக வராங்க அப்படின்னா மத்திய நிதியிலிருந்து நியூயார்க் நகருக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கப்படாது, எல்லாத்தையும் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய அச்சுறுத்தல்களையுமே ட்ரம்ப் அவர்கள் முன் வச்சுக்கிட்டு இருந்தாரு. பதிலுக்கு மம்தானியும் நிறைய பதிலடிகளையும் கொடுத்திருந்தாரு. ட்ரம்ப்புடைய தூக்கத்தை கலக்கும் அளவுல இவருடைய பதிலடிகள் அப்படின்றது இருந்தது. இது உலக அளவுல வைரலாகி இருந்தது. அதனால மம்தானியை பற்றியும் தெரியும். இவருடைய தாயார் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்றதும் தெரியும். ஆனா இவங்க சர்ச்சைக்குரிய படங்களை இயக்கக்கூடிய இயக்குனர் meera nair அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி என்ன இவங்க படங்கள் இயக்கியிருக்காங்க, அவங்களுடைய படங்கள் என்ன, இவருடைய பின்னணி என்ன அப்படின்றத பார்க்கும்போது நியூயார்க் மேயருடைய தாயான meera nair நைன்டீன் பிப்டி செவன்ல அக்டோபர் பிப்டீன் ஒடிசாவில் பிறந்திருக்காங்க. அங்க டெல்லி பல்கலைக்கழகத்துல அவங்க சமூகவியல் பட்டமும் படிக்கிறாங்க. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல விஷுவல்ஸ் அண்ட் என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் படிக்கிறாங்க. அது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில படிக்கிறாங்க. மீரா நாயருடைய தந்தை அம்ரித் லால் மற்றும் அவருடைய தாயார் பிரவீன் நாயர் அப்படின்றவங்க தான். இவர் முதல் முதல்ல புகைப்பட கலைஞரான மிச் எப்ஸ்டீன் சொல்லக்கூடியவரை திருமணம் செய்கிறாரு. அதன் பிறகு இருவருக்கும் விவாகரத்தும் நடக்குது. அதன் பிறகுதான் நைன்டீன் நைன்டி ஒன்ல உகாண்டாவில் அமெரிக்க அறிஞரான மஹ்முத் மம்தானி அப்படின்னு சொல்றவரை திருமணம் செய்யறாங்க. அதன் பிறகு இவர்களுக்கு பிறந்த குழந்தை தான் இப்போ நியூயார்க்குடைய மேயராகவும் இருக்கார். அதாவது zohranmamdani இவர்களுடைய குழந்தையாகவும் இருக்காங்க. meera nair ஒரு இந்தியன் அமெரிக்கன் பிலிம் மேக்கராகவும் இருக்காங்க. முதல் முதல்ல அவங்க ஆவணப்படங்கள் மூலியமா அவங்களுடைய திரைப்பட வாழ்க்கையை வந்து தொடர்றாங்க. அதன் பிறகு நிறைய திட திரைப்படங்களை இயக்கியிருக்காங்க.
ஹாலிவுட்ல நிறைய திரைப்படங்கள் இயக்கி அது பெரித அளவுல பேசப்பட்டு அதிக வெற்றியும் பெற்றிருக்கு. அதே சமயம் அமெரிக்காவை சார்ந்து நிறைய மூவிஸும் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அதிக அளவுல ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில பெற்றிருக்கு. நிறைய சர்ச்சைக்குரிய திரைப்படங்களையும் இயக்கியிருக்காங்க. அதனாலேயே இவரை சர்ச்சைக்குரிய திரைப்பட இயக்குனர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த படங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க இயக்கிய திரைப்படங்கள் அதிக அளவுல எது எது வெற்றி பெற்றிருக்கு, அதிக அளவுல விருதுகள் பெற்ற படங்கள்லாம் என்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். salaambombay அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் அதிக அளவுல மக்கள் மத்தியில வரவேற்பு பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இந்த படம் ரிலீஸ் ஆகி சர்வதேச புகழ்பெற்ற ஆஸ்கார் விருதுக்குமே வந்து பரிந்துரை பெற்றிருக்கு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளிவந்த மிசிசிப்பி மசாலாவும் மக்கள் மத்தியில அதிக வரவேற்பு பெற்றிருந்தது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல kamasutra அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காதல் கதை அதிக சர்ச்சையும் மக்கள் மத்தியில அதிக வரவேற்பையும் பெற்றிருந்தது. நாலாவதா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மான்சூன் வெட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் வெளியாகி அதுவும் மக்கள் மத்தியில அதிக வரவேற்பையும் பெற்றிருந்தது. இது கோல்டன் லைன் விருதையும் பெற்றது. ஐந்தாவதா the name சேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி ஆறுல வெளிவந்த திரைப்படமும் நிறைய விருதுகளையும் பெற்றிருந்து மக்கள் மத்தியில அதிக வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த படங்கள் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இவங்க இயக்கியிருக்காங்க. meera nair பெரும்பாலும் கலாச்சாரம், சமூக பொறுப்பு, பெண்களுடைய சுயமரியாதை அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்களை முன்வச்சு அவர் படம் எடுக்கிறதுனால மக்கள் மத்தியில அதிக வரவேற்பும் பெற்றிருந்தது. இந்த படங்கள்னால meera nair மீது மக்களுக்கு அதிக மதிப்பும் ஏற்படுத்தியது இது ஒரு காரணமாகவும் இருக்கு. குறிப்பா பதினாறாம் நூற்றாண்டுல meera nair இயக்கிய kamasutra திரைப்படம் அதிக அளவு சர்ச்சையும் அதே சமயம் மக்கள் மத்தியில அதிக வரவேற்பையும் பெற்றிருந்தது. குறிப்பா இந்த கதையில பொறாமை, காதல், பாலியல் சுதந்திரம் போன்ற நிறைய விஷயங்களை உள்ளடக்கி இருந்தது. மக்கள் மத்தியில அதிக வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த திரைப்படத்திற்கு பிறகு இந்திய சினிமாவில பெண்கள் அவர்களுடைய ஆசை, உடல் மீது இருக்கக்கூடிய சுதந்திரம், அதை வெளிப்படையாக பேசலாம் அப்படின்ற நிறைய விஷயங்களுக்கு இவர் முன்னோடியாகவும் திகழ்ந்திருக்காரு. இந்த திரைப்படம் இந்திய அளவுல அதிக அளவு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்தியாவுல நிறைய இடங்கள்ல இது தடை செய்யப்பட்டிருந்தது. சென்சார் போர்டு முழுக்க இதை வந்து தடை செய்யணும் அப்படின்ற பெரிய சர்ச்சைகளும் ஏற்படுத்தியிருந்தது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதற்கு அப்படியே நேர்மாறாக வெளிநாடுகள்ல இந்த படத்திற்கு அதிக அளவு வரவேற்பு பெற்றது. இது ஒரு ஆர்ட் பிலிம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் இதை பாராட்டினாங்க. அதோடைய ஒளிப்பதிவு, இசை, பெண்கள் கதாபாத்திரத்துக்கு ஒரு வலு வலிமையை ஊட்டக்கூடிய நிறைய விஷயங்கள் அந்த படத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில அதிக வரவேற்பையும் பெற்றிருந்தது. அது தொடர்ந்து மீரா நாயருடைய படங்களுக்கு அதிக எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில அதிக ஆர்வத்தையுமே தூண்டியிருந்தது. kamasutra என்ற பெயர் காமத்தை பற்றிய வழிகாட்டி அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. இந்த திரைப்படத்துல காமத்தை மையப்படுத்தி அதன் மூலியமா வரக்கூடிய மனித உறவு, சக்தி, சுயமாக்கல், வெளிப்படைத்தன்மை அப்படின்ற நிறைய விஷயங்களுக்கு வெளிப்படுத்துற விஷயமா இந்த காமம் ஒரு மூலப்பொருளா இருக்கு அப்படின்றத மையப்படுத்தி அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப அழகாவே meera nair தெரிவிச்சிருப்பாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இண்டிபெண்டன்ட் ஸ்பிரிட் அவார்ட்ல பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபி விருதையும் வென்றிருக்கு. மேலும் இந்த kamasutra மற்றும் salaambombay அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு படங்களும் இந்தியாவை மையப்படுத்தி எடுத்த படங்களாகவும் இருக்கு. இது அதிக அளவுல மக்கள் மத்தியில வரவேற்பையும் பெற்றிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருமே வந்து பெண்ணியம் அதிகமா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தொண்ணூறுகள்ல பெண்ணியம் பேசுறது அப்படின்றது, அதுவும் திரைப்படங்கள் மூலியமாக இந்த அளவுக்கு பேசுறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமாகவும் பார்க்கப்பட்டது. அதன் பிறகு இந்த திரைப்படம் வந்து அப்போ பெண்ணியம் பேச, அப்போல இருந்து அதன் பிறகு வரக்கூடியவர்களுக்கு பெண்ணியம் பேசுவதற்கான ஒரு உந்துகோலாகவே இந்த திரைப்படம் திகழ்ந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், வெளிநாட்டை சேர்ந்தவங்க நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சிற்ப கலைகளை அதிகமா பார்க்க வராங்க அப்படின்றது. அதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் மீரா நாயருடைய படைப்புகள் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.